ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து எட்டாம் திருமொழி, திருவரங்க திவ்யதேச பாசுரம். இது ஒரு விசேஷமான பதிகம். ஸ்ரீரங்கத்து பெருமானிடம் திருமங்கை ஆழ்வார் சரணடைகிறார். உலகமுண்ட பெருவாயா என்ற பதிகத்தில் எப்படி நம்மாழ்வார் திருவேங்கடமுடையானிடம் சரணடைந்தாரோ அதேபோல்தான் இங்கு. ஆனால் திருமங்கை ஆழ்வார் ஏன் சரணடைகிறேன் அப்படின்னு காரணங்களை சொல்லுகிறார். பாருங்கள், விசேஷமாக இருக்கும், சுலபமான பதிகம், அனுபவித்து சேவிக்க முடியும் எல்லாராலும். ரைட், எப்படி இருக்கு முதல் பாசுரம். ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது இறங்கி மற்றவர்க்கு இன்னருள் சுரந்து மாழைவான் மடநோக்கி உன் தோழி உம்பி எம்பி என்று ஒழிந்திலை உகந்து தோழன் நீ எனக்கிங்கொழி என்ன சொற்கள் வந்து அடியேன் மனத்து இருந்திட ஆழிவண்ண நின் அடியிணை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்து அம்பானே. இந்த ஏழை ஏதலன் கீழ்மகன், இதெல்லாம் குகனை சொல்கிறது. குகனில் படகுல ஏறின்று பெருமாள் பேசுகிறாராம் இப்படி. புரியுது? மாழைவான் அந்த ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது அப்படிலாம் நினைக்காம அவனுக்கு இறங்கி மற்றவர்க்கு இன்னருள் சுரந்து மாழை மான் மடநோக்கி உன் தோழி, என் மானை போன்ற நோக்கை உடைய இந்த பெண் இருக்கிறாளே, இவள் உன்னுடைய தோழி சீதை தன்னுடைய மனைவி அப்படின்னு சொல்லாம. அப்புறம் உம்பி எம்பி என்ன ஒழிந்திலை, இங்கே நிற்கிறானே இவன் உன்னுடைய தம்பி லக்ஷ்மணன், அதாவது என்னுடைய தம்பி அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ண என்று ஒழிந்திலை உகந்து தோழன் நீ எனக்கு இங்கு, நீ எனக்கு நல்ல தோழன். ஒழி, ஒழினா இங்கே இரு, நான் காட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்ல, ஒழின்னா அதான் அர்த்தம். ஒழி என்ன சொற்கள் வந்து அடியேன் மனத்து இருந்திட ஆழிவண்ண கடல் போன்ற நிறத்தை உடைய பெருமானே நின் அடியிணை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்து அம்பானே. இன்னுமே பாசுரங்களை வேகமாக நான் படிச்சுன்னு போகிறேன், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. வாத மாமகன் மற்கடம் விலங்கு மற்றோர் சாதி என்ன ஒழிந்திலை உகந்து காதல் ஆதரம் கடலினும் பெருக செய்தகவினுக்கு இல்லை கைமாறு என்ன கோதில் வாய்மையினானோடும் உடனே உண்பன் என்ன ஒன்பொருள் எனக்கும் ஆதல் வேண்டுமென்னு அடியிணையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்து அம்பானே. வாத மாமகன் வாயுபுத்திரன், மற்கடம் குரங்கு, விலங் மற்றொரு சாதியன் அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. இந்த கோதில் வாய்மையினானோடு உடனே உண்பன், கோதில் வாய்மையினான் ஒரு தப்பில்லாமல் பேசுகிறவர் அனுமான். அதனால தான் கோதில் வாய்மை, அது உண்மையை தெளிவாக பேசுகிறவர். கோதில் வாய்மையினானோடும் உடனே உண்பன், உன்னோடு சேர்ந்திருப்பேன் என்று ராமன் அனுமானை அணைத்து கொண்டார். அந்த உண்பன்கிறதுக்கு பொருள் அதான் அர்த்தம். சேர்ந்து சாப்பிட்டோம்னு அர்த்தம் இல்லை. சில விஞ்ஞா சில வியாக்கியானமெல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம இந்த அளவுக்கு புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு உண்பன், உன்னோடு எப்பொழுதும் இருப்பேன் என்று ராமன் அனுமானை அணைத்து கொண்டான். அதான் இந்த இடத்துல சொல்கிறதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிச்சுடலாம். வாத மாமகன் மற்கடம் விலங்கு மத்தோர் சாதி என்ன ஒழிந்திலை உகந்து காதல் ஆதரம் கடலினும் பெருக செய்தகவினுக்கு இல்லை கைமாறு என்ன கோதில் வாய்மையினானோடும் உடனே உண்பன் என்ன ஒன்பொருள் எனக்கும் ஆதல் வேண்டுமென்னு அடியிணை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்து அம்பானே. கடிகொள் பூம்பொழில் காமரு பொய்கை வைகு தாமரை வாங்கிய வேழம் முடியும் வண்ணமோர் முழுவலி முதலை பற்ற மற்றது நின் சரண் நினைப்ப கொடியவாய் விலங்கின் உயிர்கலங்க கொண்ட சீற்றம் ஒன்றுண்டு உளதறிந்து அடியனேனும் உன் அடியன் அடியனேனும் வந்து அடியிணையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்து அம்பானே. கடிகொள்னா வாசனை மிகுந்த பொழில், அதை கஜேந்திரனை சொல்கிறார். அந்த உங்களுக்கு தெரியும். கடிகொள் பூம்பொழில் காமரு பொய்கை வைகு தாமரை வாங்கிய வேழம் கஜேந்திரன் முடியும் வண்ணமோர் முழுவலி முதலை பற்ற அந்த கஜேந்திரன் அடியும்படியாக ஒரு வறுமை மிக்க முதலை பற்றுகிறது. மற்றது நின் சரண் நினைப்ப, இந்த மற்றதுங்கிறது கஜேந்திரன் உன்னுடைய திருவடிகளை நினைக்க கொடியவாய் விலங்கின் உயிர் மலங்க, கொடியவாய் விலங்கான முதலினுடைய உயிர் போகும்படியாக கொண்ட சீற்றம் ஒன்றுண்டு உளதறிந்து, நீ கொண்டாயே ஒரு கோபம் ஒரு சீற்றம், அது மாதிரி அடியார்களுக்கு தீங்கு நேரும் பொழுது பெருமானுக்கு கோபம் வரும் என்பதை அறிந்து அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஒன்றுண்டு உளதறிந்து அடியனேனும் வந்து நின் அடியினை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்து அம்பானே. கடிகொள் பூம்பொழில் காமரு பொய்கை வைகு தாமரை வாங்கிய வேழம் முடியும் வண்ணமோர் முழுவலி முதலை பற்ற மற்றது நின் சரண் நினைப்ப கொடியவாய் விலங்கின் உயிர் மலங்க கொண்ட சீற்றம் ஒன்றுண்டு உளதறிந்து உன் அடியனேனும் வந்து அடியிணையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்து அம்பானே. நஞ்சு சோர்வதோர் வெஞ்சின பரவம் வெறிவி வந்து நின் சரண்யனச் சரணா நெஞ்சிற்கொண்டு நின் அஞ்சிறைப் பறவைக்கு அடைக்கலம் கொடுத்து அருள் செய்ததறிந்து வெம்சொலாளர்கள் நமந்தமர்க்கடியர் கொடிய செய்வன உள அதற்கு அடியேன் அஞ்சி வந்து அடியிணையடை வந்து வந்து நின் அடியிணையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்து அம்பானே. சுமூகன் அப்படின்னு ஒரு பாம்பு, அதான் நஞ்சு சோர்வதோர் வெஞ்சினவரவம் வெறிவி வந்து கருடனிடம் அதற்கு பயம். நின் சரணன சரணா உன் சரணை அடைந்தது அது நெஞ்சிற்கொண்டு சரி நஞ்சு சோர்வதோர் வெஞ்சின வரவம் விரிவு வந்து நின் சரண்யன சரணா நெஞ்சிற்கொண்டு நின் நஞ்சிரை பறவைக்கு அந்த சுமுகன் வேண்டியதை நினை உன்னுடைய மனதில் கொண்டு அதற்கு அருள் செய்ய வேண்டும். அதுக்காக ஒரு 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 ஸ்ட்ராட்டஜி பண்ணி நீ நஞ்சிரை பறவைக்கு அடைக்கலம் கொடுத்து அருள் செய்ததறிந்து இந்த சுமுகன் யாரிடம் பயந்ததோ அவனிடமே கொடுத்து கருடனிடமே கொடுத்து இந்த பாம்பை சுமுகனை பத்திரமாக பார்த்து கொள்னு கொடுத்தானாம். இப்போ எதிர்கிட்டே போய் இது மாதிரி கொடுத்தாலும் அது பெருமாள் சொல்லிட்டார், கருடன் ஒன்றும் செய்ய முடியாது, அதனால் அந்த சுமுகனுக்கு பயம் போய்விட்டது, இது மாதிரியாக அருள் செய்தான் அப்படின்னு அர்த்தம். பாசுரம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். நஞ்சு சோர்வதோர் வெஞ்சின வரவம் வெறி விவந்து நின் சரண்யன சரணா நெஞ்சிற்கொண்டு நின் நஞ்சிரை பறவைக்கு அடைக்கலம் கொடுத்து அருள் செய்ததறிந்து வெம்சொலாளர்கள் நமந்தமர் கடியர் யமதூரர்கள் கொடுமையான வார்த்தையை சொல்லுகிறவர்கள் எனக்கு தீங்கு தண்டனை கொடுக்கக்கூடியவர்கள் அதற்கு கொடிய செய்வன உள அதற்கடியே நஞ்சி வந்து நின் அடியிணையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்து அம்பானே. படிச்சலாம்னு நினைக்கிறேன். நஞ்சு சோர்வதோர் வெஞ்சின வரவம் விரிவி வந்து நின் சரண்யனச்சரணா நெஞ்சிற்கொண்டு நின் அஞ்சிறை பறவைக்கு அடைக்கலம் கொடுத்து அருள் செய்ததறிந்து வெம் சொலாளர்கள் நமந்தமர்க்கடியர் கொடிய செய்வன உள அதற்கு அடியேன் அஞ்சி வந்து நின் அடியினை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்து அம்பானே. மாக மாநிலம் முழுதும் வந்திரஞ்சும் மலரடி கண்ட பாபரையாளன் தோகை மாமயில் அன்னவர் இன்பம் துய்த்திலாமையில் அத்த இங்கொழிந்து போகம் நீ எய்தி பின்னும் நம்மிடைக்கே போதுவாய் என்ன பொன்னொருள் எனக்கும் ஆக வேண்டுமென்னு அடியிணையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்து அம்பானே. மாக மாநிலம் அப்படின்னா மாகம்னா ஆகாசம், மாநிலம்னா பூமி. அவ அவர்களெல்லாம் வந்து இறைஞ்சுகின்ற உன்னுடைய திருவடிகளை அந்த கோவிந்த சுவாமி என்கிற பிராமண சிறுவன் சாட்சாத்கரித்தான், நேரில் பார்த்தான். அதான் அர்த்தம் அதுக்கு. இந்த மாக மாநிலம்னு பரமபதம்னு புரிஞ்சுக்கலாம். அங்கே இருக்கிற வந்து அங்கே பரமபதத்தில் உள்ளோரும் பூமியில் உள்ளோரும் வந்து இறைஞ்சுகின்ற திருவடிகளை. இல்லைப்பா உனக்கு வயசாகல, இன்னும் உலக விஷயங்களை அனுபவிக்க வேண்டும், இவற்றையெல்லாம் அனுபவித்து விட்டு என்னிடம் வரலாம் என்று அருள் செய்தான் பெருமான். அதான் இந்த அர்த்தம். படிச்சுடலாம் பாசுரம். மாக மாலினம் முழுதும் வந்திரைஞ்சும் மலரடி கண்ட மாமறையாளன் தோகை மாமையில் அன்னவர் இன்பம் துய்த்திலாமையில் அத்தா இங்கொழிந்து இங்கேயே இருந்து போகம் நீ எய்தி பின்னும் நம்மிடைக்கே போதுவாய் என்ன பொன்னுருள் எனக்கும் ஆக வேண்டுமென்னு அடியிணையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்து அம்பானே. மன்னு நான் மறை மாமுனி பெற்ற மைந்தனை, அதாவது மாமுனி பிருகுண்டு அவர் பெற்ற பெற்ற மைந்தன் மார்க்கண்டேயன், இதுதான் அர்த்தம். மன்னு நான் மறை மாமுனி பெற்ற மைந்தனை மதியாத வெங்கூற்றம் தன்னையஞ்சி நின் சரண்யனச் சரணாய். மார்க்கண்டேயன் உன்னுடைய திருவடிகளை அடைய சரணாய் தகவில் காலனை உகமுனிந்து ஒழியா. தகவில் அப்படின்னா இரக்கமில்லாத, தர்மமற்ற முறையில் செயல்படுகின்ற அந்த யமனை யுகமுனி காலனை யுகமுனிந்து ஒழியாம் பின்னை என்றும் நின்னடிக்கே திருவடி பிரியா வண்ணம் எண்ணிய பேரருள். மார்க்கண்டேயன என்னுடைய திருவடி கீழேயே இருப்பாய் அப்படின்னு எண்ணிய பேரருள் எனக்கும் அன்னதாகுமென்னு இவ்வாறே எனக்கும் ஆக வேண்டும். அதனால் அதான் அர்த்தம். பாசுரத்தை படிச்சுடலாம். மன்னு நான் மறை மாமுனி பெற்ற மைந்தனை மதியாத வெங்கூற்றம் தன்னை அஞ்சி நின் சரண் என சரணா தகவில் காலனை உகமுனிந்து ஒழியா பின்னை என்றும் நின் திருவடி பிரியா வண்ணம் எண்ணிய பேரருள் எனக்கும் அன்னதாகுமென்னு அடியிணை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்து அம்பானே. ஓதுவாய்மயம் உவனிய பிறப்பும் உனக்கு முன் தந்த அந்தணன் ஒருவன். இந்த சாண்டிபணியை சொல்கிறார், பார்க்கலாம். காதல் என் மகன் புகலிடன் காடேன் கண்டு நீ தருவாய் எனக்கென்னு கோதில் வாய்மை நான் கோவில் நாய் கோதில் வாய்மை நான் உனை வேண்டிய குறை முடித்து அவன் சிறுவனை கொடுத்தாய். ஆதலால் வந்துன் அடியிணை அடைந்தேன் அடிபொழில் திருவரங்கத்து அம்பானே. சாண்டிபணி கண்ணனுக்கு வேதத்தை ஓதுவித்தான், உபநயனம் செய்துவித்தான். அந்த ஆனவன் அவன் தன் மகனை காணோம், கண்டுபிடிச்சி கொடு, கொண்டு வந்து கொடுத்தார் பெருமாள். இதுதான் இந்த பாசுரத்தை ஆதலால் வந்தும் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓதுவாய்மையும் அது வேதம், உவனிய பிறப்பும் பூணல் போட்டு வைக்கிறது. உனக்கு முன் தந்த அந்தணன் ஒருவன் காதல் என் மகன் புகலிடம் காணேன் கண்டு நீ தருவாய் எனக்கென்னு கோதில் வாய்மையினான் உனை வேண்டிய குறை முடித்தவன் சிறுவனை கொடுத்தாய். ஆதலால் வந்துன் அடியிணை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்து அம்பானே. அடுத்த பாசுரம் இதே மாதிரி தான் இருக்கும். வேதவாய் மொழி அந்தணன் ஒருவன் எந்தை நின் சரண் என்னுடை மனைவி காதல் மக்களை பயத்தலும் காணாள் கடியதோர் தெய்வம் கொண்டொழிக்கும் என்றழைப்ப ஏதலார் முன்னே இன்னருள் அவர்க்குச் செய்து நின் மக்கள் மற்றிவர் என்று கொடுத்தாய். ஆதலால் வந்துன் அழியினை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்து அம்பானே. வேதவாய் மொழி அந்தணன் ஒருவன் வேதம் ஓது ஓதுகின்ற ஓதுவிக்கின்ற ஒரு பிராமணன் சொன்னால், என்னோட குழ என்னுடைய மனைவி குழந்தைகளை பிரிகிறாள், ஆனால் ஒரு தெய்வம் அதை எடுத்துக்கொண்டு சென்று விடுகிறது, அவளை கண்டுபிடிச்சி கொடு. இதான் அர்த்தம். படிச்சுடுறேன் நான், பாசனம் படித்தாலே உங்களுக்கு அர்த்தம் முடியும். வேதவாய்மொழி அந்தணன் ஒருவன் எந்தை நின்சரண் என்னுடை மனைவி காதல் மக்களை பயத்தலும் காணாள் கடியதோர் தெய்வம் கொண்டு ஒழிக்கும் என்னழைப்ப ஏதலார் முன்னே இன்னருள் அவர்க்குச் செய்து நின்மக்கள் மற்றிவர் என்று கொடுத்தாய் ஆதலால் வந்துன் அடியிணையடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்து அம்மானே. இந்த ஏதலார் முன்னே வேண்டாதவர்கள் இந்த அந்தணனை பரிசி பரிசு கசி பரிகசித்தார்கள். கண்ணனாவது எது உனக்கு செய்கிறதுன்னு. அதனால் ஏதலார் முன்னே என் அருள் செய்து நின் மக்கள் மற்றவர் என்று கொடுத்தாய். இதுதான் உன்னுடைய குழந்தைகள், இது மற்றவர்களுடைய குழந்தைகள் என்று கொடுத்தாய் கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆதலால் வந்துன் அடியிணை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்து அம்மானே. துளங்கு நீண்முடி அரசதம் குருசில் தொண்டை மன்னவன் தின்திரள் ஒருவர்க்கு உளங்களோ உளங்கள் உளங்கொள் அன்பினோடு இன்னருள் சுரந்து அங்கொடு நாழிகை ஏழுடன் இருப்ப வளங்கொள் மந்திரம் மற்றவர்க்கு அருளிச் செய்தவாறு அடியேன் அறிந்து உலகம் அளந்த பொன்னடியே அடைந்துய்ந்தேன் அணிபொழில் திருவரங்கத்து அம்மானே. இது அணிபொழில் திருவரங்கத்து அம்மானே அப்படின்னு எழுதினா கூட இது திருவேங்கடமுடையான் செய்த காரியத்தை சொல்கிறதுன்னு அர்த்தம் பண்ணியிருக்க பண்ணியிருக்கா பெரியவான். துளங்கு நீண்முடி அரசதன் குருசில் தொண்டை மன்னவன், பெருமாள் மேலே திருவேங்கடமுடையான் மேலே அவருக்கு பக்தி ஜாஸ்தி. திருவேங்கடமுடையானுக்கு பலவித கைங்கரியங்களை செய்திருக்கிறான். அந்த பெருமான் அவனை இவனுக்கும் சாட்சாத்கரித்திருக்கிறார். அப்படி மேலே அவனுடைய பெருமானுடைய சில சக்கரம் சங்கு சக்கரத்தை கூட கொடுத்ததாக ஒரு வரலாறு இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவற்றை அதெல்லாம் விட்டுருங்கோ. அதுக்கும் மேலே அங்கொடு நாழிகை ஏழுடன் இருப்ப ஓடு நாழிகை ராஜ்ய பரிபாலனம் செய்கின்ற நேரத்தில் ஏழு ஏழுடன் இருப்ப, அந்த ஏழுங்கிறது நாழிகை ஏழு இல்லை, ஏழு தத்துவங்களை பெருமான் அந்த ராஜாவுக்கு அருளி செய்தார். இந்த ஏழு தத்துவங்களில் சாதாரணமாக அர்த்தம் என்ன? நம்ம உடம்பு தான் ஆத்மான்னு நினச்சிக்கிறது, அந்த அந்த அறிவு இல்லாமல் இருக்கிறது. இது மாதிரி இங்கேருந்து இப்படியே சொல்லிகிட்டே போயிட்டே இருப்பான். பெருமான் பெருமான் பெருமானுக்கு நான் அடிமை என்பதை உணர்வது, நான் எல்லாம் செய்கிறேன் என்கிற அந்த அகம்பாவம் இல்லாமல் இருக்கிறது. இது மாதிரியான ஏழு தத்துவங்கள். கடைசியாக பாகத பாகதவர்களுக்கு அடிமையாக இரு தொண்டர் தொண்டர்களுக்கு அடிமை செய்வது, தொண்டரடி பொடியாக இருப்பது, அது மாதிரியான ஏழு தத்துவங்களை சொல்லிட்டு வளங்கொள் மந்திரம் மற்றவர்க்கு திருமந்திரத்தையும் அவருக்கு அருளி செய்ததாக உண்டு. அதனால் உன் அடைந்தேன், உன் திருவடி அடைந்தேன்னு சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படித்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். துளங்கு நீழ்முடி அரசர்தம் குருசில் தொண்டை மன்னவன் திண்டிரல் ஒருவர்க்கு உளங்கொள் அன்பினோடு இன்னருள் சுரந்து அங்கோடு நாழிகை ஏழுடன் இருப்ப அங்கோடு நாழிகை ஏழுடன் இருப்ப வளங்கொள் மந்திரம் மற்றவர்க்கு அருளி செய்தவாறு அடியேன் அறிந்து உலகமளந்த பொன்னடியை கடைந்துய்ந்தேன் அணிபொழில் திருவரங்கத்து அம்மானே. மாட மாளிகை சூழ் திருமங்கை மன்னன் மாட மாளிகை சூழ் திருமங்கை மன்னன் ஒன்னலர்த்தங்களை வெல்லும் ஆடல் மாவலவன் கலிகன்றி அணிபொழில் திருவரங்கத்து அம்மானை. நீடு தொல்புகழ் ஆழிவல்லானை எந்தையை நெடுமாலை நினைந்த பாடல் பத்திவை பாடுமின் தொண்டீர் பாட நும்மிடை பாவம் நில்லாவே. அர்த்தமானது இன்னொரு நான் படிச்சுடுறேன். மாட மாளிகை சூழ் திருமங்கை மன்னன் ஒன்னலர்த்தங்களை வெல்லும் ஆடல் மாவலவன் கலிகன்றி அணிபொழில் திருவரங்கத்து அம்பானை நீடுதொல் புகழ் ஆழிவல்லானை எந்தையை நெடுமாலை நினைந்த பாடல் பத்திவை பாடும் என் தொண்டீர் பாட நும்மிடை பாவம் நில்லாவே. தொண்டீர், இந்த பத்து பாசுரங்களையும் பாடுவீர்கள். அவ்வாறு பாடினால் உம்மிடம் பாவம் இருக்காதுன்னு முடிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.